அகண்ட பாரதம், ஒருங்கிணைந்த மனிதநேயம், சுயசார்பு பொருளாதாரம் என வலிமையான இந்தியாவை காண விரும்பியவர். சுயம் சேவகராக, தத்துவ அறிஞராக, பொருளாதார மேதையாக, பத்திரிகையாளராக, எழுத்தாளராக, வரலாற்று ஆசிரியராக, ஆய்வாளராக, பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடியான ஜனசங்கத்தின் பொதுச் செயலாளராக, தலைவராக, எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தவராக, 51 வயதில் மர்மமான முறையில் உயிர் பிரியும் வரை பாரத தேசத்தின் கலாச்சாரம், பண்பாடு வளர்ச்சிக்காக தன்னை ஒப்படைத்து ஓய்வின்றி உழைத்து கொண்டே இருந்த பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா 25 செப்டம்பர் 1916ஆம் ஆண்டில் உத்தரப்பிரதேசம் மதுராவில் நாக்லா சந்திரபான் கிராமத்தில் ஜோதிடர்.